சென்னையில் அதிகாலை முதலே பரவலான மழை பெய்து வரும் நிலையில் சுரங்கப்பாதைகளில் தண்ணீர் தேங்காததால் போக்குவரத்து சீராக உள்ளதாக மாநகராட்சி அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். விவரங்களை தருகிறார் செய்தியாளர் மாணிக்கம். மாணிக்கம், வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
சென்னையில் கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்சமாக சோழிங்கநல்லூர் மற்றும் பாரிமுனை பகுதிகளில் 17 சென்டிமீட்டர் அளவில் மிக கனமழை பதிவாகி இருக்கிறது. இதே போன்று மடிப்பாக்கம் பகுதிகளில் மிக கனமழை அளவு 15 சென்டிமீட்டர் அளவிலையும் பதிவாகி இருக்கிறது. மேலும் எண்ணூர் பகுதிகளிலும் நெற்குன்றம், கொரட்டூர் பகுதிகளில் தலா 14 சென்டிமீட்டர் அளவில் மிக கனமழை பதிவாகி இருக்கிறது. இதுபோல் நகரினுடைய பல பகுதிகளிலும் புறநகர் பகுதிகளிலும் விடிய விடிய கொட்டி தீர்க்கக்கூடிய கனமழை விடியக்கூடிய அதிகாலை நேரத்துல மிக தீவிரமடைந்திருந்தது. இந்த சூழல்ல சென்னையில் இருக்கக்கூடிய போக்குவரத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாத நிலையை தொடர்ந்து சீராக வைக்கப்பட்டிருப்பதாக மாநகராட்சி தகவல் வெளியிட்டிருக்கிறது. சென்னையில் இருக்கக்கூடிய சுரங்கப்பாதைகள்ல தண்ணீர் தேங்காத வகையில உடனுக்குடியாக எடுக்கப்பட்ட நடவடிக்கையின் மூலமாக போக்குவரத்து சீராக இருப்பதாகவும், போக்குவரத்தை பாதிக்கும் அளவிலான பெருமழை இந்த அளவு பெய்யவில்லை எனவும், இதனால் போக்குவரத்து அனைத்து பகுதிகளிலும் சீராக இருப்பதாக சென்னை மாநகராட்சி தெரிவித்திருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.